வினோத வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம்னா, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அகரம் ஃபவுண்டேஷனோட விழா நடந்திருக்கு. இந்த விழாவின் நான் சிறப்பாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வழக்கமாக பயன் பெற்றோரை கீழே உட்கார வச்சு மற்றவங்கெல்லாம் மேடையில் இருந்து பேசுவாங்க. இதில் முதல்லயே பயன் பெற்றோர் எல்லோரையும் மேடையில் ஏற்றி அவர்களை பேச விட்டு அதன் பிறகுதான் அந்த விழாவை நடத்தியிருக்கிறாங்க அப்படின்றதும் ஒரு சிறப்பான செய்தி. இந்த agaram foundation இதன் பின்னணியில் இருக்கக்கூடிய செய்திகள்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு விரிவாக பார்த்துடலாம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. சிவகுமார் வந்து சமீப காலத்தில் அங்கங்கே கொஞ்சம் முரட்டுத்தனமாக நடந்து கொண்டது போன்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தாலும் சிவகுமார் அடிப்படையில் ஒரு நல்ல மனிதர் தான். அதிலெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எந்தவித புகையிலை, மது போன்ற எந்த பழக்க வழக்கங்களும் இல்லாதவர். பெண்களிடமும் எந்த பிரச்சனையும் எதுவும் அவர் மேலே எந்த குற்றச்சாட்டும் கிடையாதுன்ற மாதிரி ஒரு கிளீன் மேன் அப்படின்னு சொல்லி பாராட்டப்படுபவர். அவர் தன்னுடைய பிள்ளைகளையும் மிக சிறப்பான முறையில் வளர்த்திருக்கிறாரு அப்படிங்கிறதும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். சிவகுமார் அவர் நடிகராக இருந்த காலத்திலேயே வாழை அப்படின்ற பேர்ல ஒரு ஃபவுண்டேஷன் நடத்தி இருக்கிறாரு. அதன் தொடர்ச்சியாகத்தான் சூர்யா வந்து அகரம் அப்படின்னு தொடங்கி வெற்றிகரமாக சுமார் 15 ஆண்டுகளாக நடத்திட்டு வர்றாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய செய்தி. ஏன்னா சில அறிவு ஜீவிகள்லாம் வந்து கட்டுரைகள்லாம் எழுதி தீர்த்துருக்கிறாங்க. வேற யார், பத்ரி சேஷாத்ரி தான். என்னென்ன சூர்யா செய்ததை அப்படியே பெருசாக கொண்டாடணும்லாம் ஒன்றும் பெரிய விஷயம்லாம் இல்லை. அரசாங்கத்தோட கல்வித்துறையெல்லாம் செய்யக்கூடிய வேலைகளோடு கம்பேர் பண்ணோம்னா இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சில தத்துவ முத்துக்களை உதிர்த்திருக்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா தனியார் செய்யக்கூடியது, தொண்டு நிறுவனங்கள் செய்யக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா விப்ரோட அசிஸ் பிரேம்ஜி வந்து எவ்வளோ இதை விட பல மடங்கு அவர் செலவு பண்ணியிருக்காரு அப்படின்னு. அசிஸ் பிரேம்ஜி செலவு பண்ணுறாருன்னா அதுக்கு பேர் வந்து சிஎஸ்ஆர்னு பேர், கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிம்பாங்க. அந்த சிஎஸ்ஆருக்கு செலவு பண்ணால் அவங்களுக்கு பெரிய அளவில் வரி விலக்குகள்லாம் கிடைக்கும், வரி சலுகைகள்லாம் கிடைக்கும். அதனால அவர் செய்யறாரு. சூர்யா எதுக்கு செய்யறாரு? சூர்யா வந்து தனிநபர் வருமானம், அவருக்கு உள்ள ஸ்டாண்டர்டு டிடக்ஷன் அந்த 12 லட்சம் ரூபாய்க்கு தான் அவருக்கு வந்து வரி கிடையாது. மொத்த வருமானத்தில், ஆண்டு வருமானத்தில் எல்லாருக்கும் கிடைக்கிற மாதிரி அந்த 12 லட்சம் ரூபாய் வரை தான் அவருக்கு வரி சலுகை கிடைக்குமே தவிர அதற்கு மேலே உள்ள எல்லாத்துக்குமே அவர் வரி கட்டி தான் ஆகணும். தான் வரி செலுத்திய பணத்திலிருந்து அவர் செய்கிறாருன்றது தான் முக்கியமான விஷயம். அரசாங்கம் செய்யுது அப்படின்னு சொன்னா அரசாங்கம் மக்களிடம் வரி வசூல் செய்கிறது. அதனால் அரசின் கடமை மக்களுக்கு கல்வியும் சுகாதாரமும் மற்ற வசதி வாய்ப்புகளையும் செய்து கொடுக்க வேண்டும்ங்கிறது அரசாங்கத்தோட கடமை. சூர்யாவுக்கு அந்த மாதிரி எதுவும் கட்டாயம் இருக்கா? நீங்க சினிமாவில் நடிச்சீங்கல்ல, மக்களுக்காக செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு. அதுவும் மக்களுக்கு செய்யறதுன்றது மட்டும் இல்லைங்க, கல்விக்கு செய்யணும் அப்படின்றது எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க. அதுக்கு ஒரு சிஸ்டமை கிரியேட் பண்ணி அதுக்காக அதன் மூலமாக தேர்ந்தெடுத்து, இதுல சில பேர் வந்துடுவாங்க, இது என்னங்க இவர் 1000 கண்டிஷன் சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படின்னு. அந்த 1000 கண்டிஷன் சொல்றதே எதுக்கு? அப்படி உண்மையில் ரொம்ப தேவை இருந்தும் கல்வியை பெற முடியாமல் போகக்கூடியவர்களை உள்ள கொண்டு வரணுன்றதுக்கு. இப்ப மக்களை தேடி கல்வின்னு சொல்லி அரசாங்கம் செய்யுதுன்னா அது ஒரு வகையான ஒரு வேலைனா, இவர் அதை தாண்டி வேற ஒரு வகையான ஒரு வேலையை செய்கிறாரு. எப்படி? பெற்றோரை இழந்தவர்கள், அம்மாவை இழந்தவர்கள், அப்பாவை இழந்தவர்கள், பெற்றோரை இழந்தவர்கள் 2 பேருமே இறந்து போயிட்டாங்கன்றவங்க, இப்படியெல்லாம் பட்டியலினத்தவர், மலைவாழ் பழங்குடியினர், இப்படி எல்லா விதமான கண்டிஷன்ஸையும் பார்த்து அவங்களோட லிவிங் சுச்சுவேஷன் எப்படி இருக்கு, அவங்க வீடு எப்படி இருக்கு, ஒரு குடிசை வீட்டில் இருந்தால் அதுக்கு வேற மாதிரி, அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கறது, இப்படி ப்ரிஃபரன்சஸ் எல்லாம் கொடுத்து அவர்களது +2 மதிப்பெண்ணை மட்டும் எடுக்காம அவர்கள் 10th வாங்கின மதிப்பெண்ணையும் சேர்த்து கணக்கில் எடுத்து, ஏன்னா ஒரு பையனோ ஒரு பொண்ணோ வந்து 10th படிக்கும்போது இருந்த குடும்ப சூழல் 12க்கு வரும்போது இருந்திருக்காது, அதை விட கொஞ்சம் மோசமான சூழலாக கூட மாறி இருக்கும். அப்போ அந்த சூழல்ல படிக்கும்போது 10th விட 12th கொஞ்சம் மார்க் கம்மியாக வாய்ப்பு இருக்கு. அப்படி இருந்தா என்ன பண்றதுன்னு சொல்லி 10th மார்க்கையும் 12th மார்க்கையும் கணக்கில் எடுத்திருக்கிறாங்க. இது ரெண்டையும் கணக்கில் எடுத்து பிளஸ் அவங்களோட குடும்ப சூழல், பெற்றோரை இழந்த பிள்ளைகளா, இல்லை அம்மாவை மட்டும் இழந்த பிள்ளைகளா, அப்பாவை மட்டும் இழந்த பிள்ளைகளா, தலித் பிள்ளைகளா, பழங்குடியினத்தை சேர்ந்தவர்களா, மலையிலேயே வாழ்ந்து கொண்டு அங்கேயே படிக்கக்கூடியவர்களா, இப்படி பல கண்டிஷன்ஸை எடுத்து அதுல மோஸ்ட் டிசர்விங், மிகவும் தேவைப்படக்கூடியவர்களாக பார்த்து தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மேற்படிப்புக்கான பணத்தை எல்லாம் கொடுத்து அவங்கள படிக்க வச்சு மேலே கொண்டு வந்திருக்கிறாரு. அதுவும் சுமார் இந்த வரை 8000 பேர் இதில் பலன் பெற்று வெளியே வந்திருக்கிறாங்க. அதில் 6000 பேருக்கு மேலே எல்லாரும் வேலைக்கெல்லாம் போய் செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. பழைய டேட்டாவே என்ன சொல்லுதுன்னா 2017 வரை உள்ள டேட்டான்னு நினைக்கிறேன். அது அகரம்ல படிச்சவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1169 பொறியியல் பட்டப்படிப்பு படித்தவர்கள், 51 பேர் மருத்துவ படிப்பு படித்தவர்கள், 51 டாக்டர்ஸை உருவாக்கி இருக்கிறாரு, 1200 இன்ஜினியர்ஸை உருவாக்கி இருக்கிறார். அது போக பல பட்டதாரிகளை உருவாக்கி இருக்கிறார். இவங்க எல்லாருமே இப்போ பெரும்பாலும் நல்ல ஒரு பெரிய பெரிய நிறுவனங்கள்ல பெரிய பதவிகளில் வேலை பார்க்குறாங்க. அதில் ஒரு பெண் சொன்னது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. நான் வந்த புதுசில் எனக்கு வந்து இங்கிலீஷ் பேசுறதுக்கே வராதுன்னா, இன்னைக்கு வந்து நான் ஒரு நிறுவனத்தில் ஒரு மேனேஜராக இருக்கிறேன், 100 பேருக்கு வந்து பர்சனாலிட்டி ட்ரைனிங் கொடுக்குற ஒரு பொசிஷனில் என்னை உட்கார வச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து வீடுன்றதே எங்களுக்கு கிடையாது, 10க்கு 10 தான் இருக்கும். அந்த 10க்கு 10 இருக்கிற வீட்டுக்குள்ளே 6 பேர் இருப்போம். 6 பேர் ஒரே ஒரு 10க்கு 10 ரூமுக்குள்ளே சும்மா உட்கார்ந்தாலே மூச்சு முட்டுங்க. அதுக்குள்ளேயே எல்லாரும் படுத்து தூங்கி, அங்கேயே சாப்பிட்டு, அங்கேயே சமையல் பண்ணி, அங்கேயே படித்து எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதெல்லாம் வந்து செய்யறதுக்கு ஒரு மனசு வேணும். உண்மையில் சூர்யாவுக்கு மிகப்பெரிய மனது. அந்த பெரிய மனசுக்கு நம்ம பெரிய பாராட்ட சொல்லணும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நம்ம ராமாபுரம் இருக்குது பார்த்தீங்களா? ராமாபுரம்ன்றது வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கேகே நகர்லேருந்து இன்னும் கொஞ்சம் மேற்கு இப்போ நோக்கி உள்ளே போனோம்னா அந்த பகுதிக்கு பேர் ராமாபுரம்னு பேர். எல்லாம் ஃபேமஸாக சொல்ல போனால் எம்ஜிஆர் வீடு இந்த ஏரியா தான் ராமாபுரம். அது இன்னும் ரொம்ப தள்ளி இருக்குன்னு வச்சிங்களேன். அந்த பகுதியில் கிட்டத்தட்ட 3 ஏக்கரோ 4 ஏக்கர் நிலமா அந்த இடத்துல சுமார் நூற்றுக்கணக்கான மாணவர்கள் இந்த அகரம் ஃபவுண்டேஷனை சேர்ந்தவங்க தங்கி படிக்கிறாங்க. படிப்பதற்காக அவர்களுக்கு உணவு, உடை, தங்குமிடம் எல்லாம் அந்த இடத்துல கொடுத்து வச்சிருக்கிறாரு சூர்யா. இது என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து 3 ஏக்கர்னே வச்சுப்போம், 3 4ன்னு தெரியல, 3 ஏக்கர்னே வச்சுக்கோங்க. இந்த பகுதியில் ஒரு கிரவுண்டோடைய விலை எவ்வளோ தெரியுங்களா? 6 கோடி. இந்த கேகே நகர், ராமாபுரம் இந்த சரௌண்டிங்கில் ஒரு கிரவுண்டு நிலத்தோட வேல்யூ வந்து 6 கோடி. ஒரு கிரவுண்டுனா சுமார் 2.5 ஏக்கர் சென்ட்டு, ஒரு ஏக்கர்னா 100 சென்ட்டு. அப்போ கணக்கு போட்டுக்கோங்க எவ்வளோ பெரிய இடம் அது அப்படின்னு. ஒரு கிரவுண்டுனாலே 2.5 சென்ட்டு தான். எனக்கு தெரிஞ்ச நம்பர் கரெக்டு தான் நினைக்கிறேன். 2.5 சென்ட் ஒரு கிரவுண்டு. அப்போ 2.5 சென்ட்டுக்கு ஒரு கிரவுண்டுனா 10 சென்ட்டுனா 25, 10 கிரவுண்டுனா 25 சென்ட்டு. அப்போ 40 கிரவுண்டு, 40 × 6 கணக்கு போட்டுக்கோங்க, என்ன ஆச்சு? கிட்டத்தட்ட 24 கோடி வருதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், 6 × 4 24, 24 கோடி. ஒரு ஏக்கரே 24 கோடி இன்னைக்கு சந்தை மதிப்பு. 3 ஏக்கர்னா என்னாச்சு? அதாவது கிட்டத்தட்ட அந்த நிலத்தோட மதிப்பு 100 கோடி ரூபாய் மதிப்பு உள்ள நிலத்தை அவர் விற்று ரியல் எஸ்டேட் பண்ணி ஏதாவது பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் கட்டி விற்றுட்டு போயிடலாம். அதெல்லாம் விட்டுட்டு அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? படிக்கும் மாணவர்களுக்காக அந்த இடத்த ஒதுக்கி கொடுத்து அவங்க தங்குறதுக்கு இடம், சாப்பாடு, மற்ற விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாருன்னா, அவரது உயரத்தை வைத்து எல்லோருமே அந்த திரைப்படங்கள்ல கிண்டல் பண்ணுவாங்க, ரொம்ப குள்ளமா இருக்கிறார், ரொம்ப குள்ளமா இருக்கிறார் அப்படின்னு. அவர் குள்ளம் இல்லை. அவரை பற்றி அப்படி பேசக்கூடிய மனிதர்களின் மனம்தான் குள்ளமான மனம். அவர் மிக உயரமான மனிதர் தான். மனதளவில் அவர் மிகப்பெரிய உயரமான மனிதர். பாராட்டுறதுன்னா உண்மையிலே பாராட்டணும். இப்படி ஒரு வேலையை மற்ற நடிகர்லாம் ஏன் செய்யலை அப்படின்லாம் நான் கேள்வி கேட்க மாட்டேன். அது ஏன் வேலையும் கிடையாது. அது அவங்கவுங்களோட கான்சியஸ்னஸ், அவங்கவுங்களுடைய சொந்த சிந்தனை. குறிப்பிட்டு இந்த நடிகர் அந்த நடிகர்லாம் சொல்ல வேண்டியதில்லை. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே வேற எந்த நடிகரும் இந்த அளவுக்கு ஒரு ஆர்கனைஸ்டா ஒரு கல்விக்கான ஒரு வேலையை இதுவரை செய்ததாக தெரியவில்லை. செய்வாங்க, அங்கங்க நடக்கும். முதல் மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கெல்லாம் நாங்கள் இப்போ ஊக்கத்தொகை கொடுக்குறோம் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, மொத்தமாக கொடுக்குற ஊக்கத்தொகையோட அளவே பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா தான் இருக்கும். ஆனால் விளம்பரம் 10 லட்ச ரூபாய்க்கு விளம்பரம் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறதுக்கு பண்ணாமையே இருக்கலாம்னு சொல்லலாம்னு வைங்களேன். இதில் இன்னொன்று இருக்குங்க. அதாவது ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கக்கூடிய பெற்றோருக்கு பிறந்து வீட்டில் ஒத்த லைட்டோட அந்த வெளிச்சத்தில் உட்காந்து படித்து காலை சாப்பாடு கூட கிடைக்காது. மத்தியானம் ஸ்கூலில் சாப்பாடு கொடுத்தா தான் உண்டுன்னு மத்தியானம் ஸ்கூல் சாப்பாடு, ராத்திரி ஒரு நேரம் தான் வீட்டில் சாப்பாடு அப்படின்ற சூழ்நிலையில வளர்ந்து வர்ற ஒரு பிள்ளை 500க்கு 490 மார்க் வாங்குது. அப்பா அம்மா 2 பேரும் வேலைக்கு போகிறவங்க, சொந்த வீடு, 2 காரு, 2 பைக்கு, 25,000 ரூபாயில் ஸ்போர்ட்ஸ் சைக்கிள், இவ்வளவும் வாங்கி கொடுத்து ஒரு பிள்ளை வந்து 500க்கு 495 எடுத்திருக்குன்றது பெருசா? இல்லை நான் சொன்ன மாதிரி ஒரு சூழலில் படிக்கக்கூடிய ஒரு பிள்ளை 490 மார்க் எடுத்திருக்குன்றது பெருசா? இந்த 495ஓட அந்த 490 கம்பேர் பண்ணோம்னா அது 500க்கு தாண்டி போயிடும். அத்தகைய மதிப்பெண் அது. அதை அடையாளம் கண்டு அவர்களது கல்வி தடைபடக்கூடாது, அவங்களை எப்படியாவது படிக்க வச்சுருவோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சொந்த பணத்தை எடுத்து செலவு பண்ணி, அதுக்காக அவருக்கு என்ன ஏதாவது டேக்ஸ் பெனிஃபிட்டாக கிடைக்க போகுது? ஒன்றும் கிடையாது. உடனே வந்துடுவாங்க, இல்லை சார் அகரம் ஃபவுண்டேஷனுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் இருக்குன்னு. agaram foundation அவரது தனிப்பட்ட சொத்தெல்லாம் கிடையாது. அது வந்து அவர் பொதுவாக மாற்றி விட்டார். அதில் இப்போ எல்லாருமே ஃபண்டை உள்ள டொனேட் பண்ணுறாங்க, எல்லாருமே கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க, எல்லாருமே உள்ளே இறங்கி வேலை செய்கிறாங்க. அவர் தனிப்பட்ட முறையில் அவர் பேரில் மட்டும் அவர் வேலை செஞ்சுட்டு இருந்தாருன்னா அதுக்கு பேர் விளம்பரம்னு கூட சொல்லலாம். இது அப்படி செய்யலாம். அதை ஒரு இயக்கமாக மாற்றி, அதை ஒரு கட்டமைப்பாக மாற்றி, அது நாளைக்கு சூர்யாவே இல்லைனா கூட அவரது காலத்துக்கு பிறகும் அந்த agaram foundation இதே போல இயங்கும் அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம் தானே. ஒரு 15 ஆண்டுகளில் 8000 பேர்ன்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த 8000 குடும்பங்களாக அது உயர்ந்துட்டாங்க அவங்க மேலே. அதிலும் இந்த மாணவர்களுக்கு இதை மட்டும் கிடையாது, இதோட சேர்த்து சமூக நீதியும் சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்போ இந்த சமூக நீதியும் கற்று வளரக்கூடிய மாணவர்கள் நாளை எப்படி இருப்பாங்க?
இதே சொசைட்டிக்கு நாம் திருப்பி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தோடும் அவர்களும் வருவாங்க. ஆனால் ஜோதிகா மீதும் சூர்யா மீதும் அந்த ஜெய்பீம் படத்தில் நடித்த ஒரே காரணத்துக்காக மருத்துவமனைக்கு உதவி பண்ணுங்க, கோயிலுக்கு காசு கொடுக்கறத விட இங்கே கொடுத்தீங்கன்னா நல்லதாச்சே அப்படின்னு பேசுனதுக்காக ஜோதிகா மீதும் தொடர்ந்து இந்த சங்கி கூட்டம் வன்மத்தை கக்கிட்டு தான் இருக்குது. இப்போ இந்த விழா நடந்திருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ நெகிழ்ச்சியா இருக்குன்னு பாருங்க. கமலஹாசனே சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து கமல் மேல ஒரு நடிகர்ன்றதோட தான் உண்டே தவிர தனிப்பட்ட முறையில் அவரது கருத்துக்கள்ல எனக்கு உடன்பாடு கிடையாதுன்றது வேற விஷயம், உங்களுக்கு தெரியும். ஆனாலும் இந்த இடத்துல கமலஹாசனை நான் பாராட்டத்தான் செய்கிறேன். ஏன்னா கமல் என்ன சொல்லியிருக்கிறாரு, வயசுல வேணா நான் அண்ணனா இருக்கலாம், சூர்யா என்ன அண்ணன் அண்ணன்னு கூப்பிடுவாரு, ஆனா உண்மையில நான் தான் அவர் அண்ணன்னு கூப்பிடணும், அந்த அளவுக்கு உயர்ந்த செயல்களை அவர் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு கமலும் பாராட்டி இருக்கிறார். வள்ளுவர் சொன்னது போல தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. காலால் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்ச பணம்லாம் தேவையானவர்களின் வாழ்க்கையில் விதைப்பதற்கு, அதுதான் வேளாண்மை செய்தற் பொருட்டுன்னு இருக்காரு. இல்லைன்னா ஈதல் பொருட்டுன்னு அவர் எழுதிட்டு போயிருந்திருப்பாரு. வேளாண்மை செய்தல்னா அந்த அவர்களின் வாழ்க்கையில ஒரு விதையை விதைக்கணும் அப்படின்னு அந்த 8000 பேரோட வாழ்க்கையில சூர்யா விதைச்சிருக்காரு. சூர்யா ஒரு மிகப்பெரிய கல்வி விவசாயி அப்படின்னு சொல்லலாம். சொல்லி பாராட்டுவோம். நீங்களும் பாராட்டுங்க. உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.